சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை மிஞ்சிய அண்ணாச்சி இவ்வளவு கோடிகளுக்கு அதிபதியா? லெஜண்ட் சரவணனின் சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? லெஜண்ட் சரவணன் அருள் தனது முதல் படமான தி லெஜெண்டுக்கு பிறகு தற்போது கருடன் பட இயக்குனர் துரை செந்தில்குமாருடன் இணைந்துள்ளார். லெஜண்ட் சரவணனின் சொத்து மதிப்பு குறித்த தகவல் தற்போது வெளியாகி அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியுள்ளது. லெஜண்ட் சரவணன் என்று அழைக்கப்படும் சரவணன் அருள் இந்தியாவில் இருந்து நடிகராக மாறிய தொழிலதிபராவார். அவர் The Legend என்ற ஒரே ஒரு படத்தில் மட்டுமே தற்போது வரை நடித்துள்ளார். ஜேடி ஜெரி இப்படத்தை இயக்கியிருந்தனர். இதில் பாலிவுட் நடிகை ஊர்வசி ரவுத்தாலே, விவேக், யோகி பாபு, சுமன், நாசர் மற்றும் விஜயகுமார் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்திருந்தது. பெரும் விளம்பரம், மிகப்பெரிய பிரபலங்கள் இருந்த போதிலும் இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தது. தற்போது இவர் எதிர்நீச்சல், கொடி, பட்டாஸ் மற்றும் அண்மையில் சூரி நடிப்பில் வெளியாகி வெற்றி பெற்ற கருடன் பட இயக்குனருடன் இரண்டாவது படத்தில் இணைந்துள்ளார். இந்த படத்தின் ஷூட்டிங் ஸ்பாட் புகைப்படங்கள் தற்போது வெளியாகி வைரலாகி வருகின்றன. 53 வயதான இவருக்கு சொந்தமாக நியூ லெஜண்ட் Saravana Stores என்ற நிறுவனம் உள்ளது. 2021 2022 நிதியாண்டில் மட்டும் இந்த நிறுவனம் 2500 கோடி வருவாய் ஈட்டியுள்ளதாக கூறப்படுகிறது. இது நாட்டின் மிகப்பெரிய பிரிவில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மேலும் இவருக்கு சொந்தமாக 3 ரோல்ஸ் ராயல் செடான் கார்கள் வைத்திருக்கிறார். இவை தவிர Lamborghini Huracan, Ferrari 488, Bentley Continental GT, Aston Martin DB11, Lamborghini Urus, Bentley Flying Spur மற்றும் போர்ஷோ 911 டர்போ எஸ் ஆகிய கார்களை வைத்துள்ளார். ஷாருக் கான், சல்மான் கான், அமீர் கான் ஆகிய 3 நடிகர்களை விஞ்சி அனைத்து இந்திய நட்சத்திரங்களுக்கிடையில் இவரது கார் சேகரிப்பு மிகப்பெரியது என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. அது மட்டுமின்றி லெஜண்ட் சரவணனின் சொத்து மதிப்பு சுமார் 6000 கோடி இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. நடிகர் அல்லு அர்ஜுன் மற்றும் ரஜினிகாந்தை விட மிகப்பெரிய பணக்காரர் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது.